Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ஸ்நாக்ஸுமா தான் வந்திருக்கேன். அது ஈஸியாக பண்ணிடலாம். அது என்னன்னா பன்னீர் வச்சு தான் பண்ண போகிறேன். பன்னீர் வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ரேராக தான் பண்ணுறது. பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, அப்போ அது எப்படி பண்ணுறதுன்றது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த பன்னீர் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் 200 கிராம் பன்னீர் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நாம் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறோம். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் வர டீஸ்பூன் வேணாலும் உங்களுக்கு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கரம் மசாலா பவுடர் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் அந்த பன்னீர் பீசஸில் நல்லா பிடிக்கணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் வச்சு மிக்ஸ் பண்ணதுக்கு எனக்கு வசதி இல்லை, அதனால் அந்த பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். எல்லா பீசஸ்லையும் நல்லா பிடிக்கும்படியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். இதை வந்து பவுலில் எடுத்து நாம் ஒரு அரை மணி நேரம் நம்ம அதை வந்து ரெஸ்ட் பண்ண வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன் நான். அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆட்டா சேர்க்குறேன். ஆட்டா மாவு நம்ம கடையிலேருந்து வாங்குவோமே, அந்த மாவு சேர்க்குறேன் 3 டேபிள் ஸ்பூன். அதுக்கு கொஞ்சம் இதுக்கு தக்கபடி கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு. இந்த மாவுக்கு தக்கபடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, உப்பு ஜாஸ்தி ஆகிடாமல். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த பருவத்துக்கு இருக்கணும். இந்த பதத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இனி வந்து நாம் ரெஸ்ட் பண்ண வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பன்னீரை நான் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்துட்டேன். இப்போ அதுக்காக நம்ம கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் எடுத்துருக்குறோம். இது ரெடியாக இருக்குது. பிரெட் க்ரம்ஸுக்கு வந்து நம்ம வீட்டில் ப்ரெட்டு எப்போவுமே இருக்குமே, அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பொடிச்செடுத்தால் போதும். அதுதான் பிரெட் க்ரம்ஸு. அதை வச்சு நீங்கள் பண்ணலாம். பாருங்கள், இப்படி தான் பொடிச்செடுக்கணும். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட நிறைய நாள் கெட்டு போகாமல் இருக்கும். தேவைப்படும்போது எடுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுப்போம். ஈஸியாக பண்ணிடலாம் இந்த ஸ்நாக்ஸு. கொஞ்சம் வெரைட்டியாகவும் இருக்கும். பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்து இதில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் கவர் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடணும். அவ்வளோதான், பெரிய வேலையெல்லாம் எதுவுமே இல்லை இதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணிடலாம். உங்கள் கை வச்சு பண்ணதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒன்று ஸ்பூன் வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிடலாம், கையில் ஆகாது. ஆனால் அந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து அந்த பன்னீர் பீஸில் கம்ப்ளீட் கவர் ஆகணும். அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஓகே, இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. கை வச்சு எடுத்து வச்சிடலாம், இனி வந்து ஒன்றும் ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணி வச்சிடுறேன். பாருங்கள், இவ்வளோ இப்போது ஃப்ரை பண்ணுறதுக்காக கவர் பண்ணி வச்சுருக்கிறேன். மீதி உள்ளதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா கூட நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் சூடாக வச்சுருக்கிறேன். ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணிக்கோங்க. பன்னீர் வேகிறதுக்கு நிறைய நேரம் எல்லாம் ஆகாது, சீக்கிரமாக வெந்துடும். பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், லேசாக கலர் மாறிருக்கு. திருப்பிடலாம். ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றணும்.
பாருங்கள், ரெண்டு சைடும் ஃப்ரை ஆகிடுச்சு. நாம் வந்து இப்போ எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். மீதி உள்ளதை நான் இது மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. டொமேட்டோ சோஸ் வேணால் அதை வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா தனியாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். Okay, thank you.